நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
டெல்லி செங்கோட்டை அருகே நடந்த கார் குண்டுவெடிப்பு சம்பவத்தை அடுத்து விழுப்புரம் மாவட்டத்தில் பாதுகாப்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சரவணன் அவர்களின் தலைமையில் போலீசார் நகரின் முக்கிய பகுதிகளில் இரவு முழுவதும் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். இதன் ஒரு பகுதியாக புதிய பேருந்து நிலையம், ரயில் நிலையம், மார்க்கெட் பகுதிகள் போன்ற மக்கள் அதிகமாக கூடும் இடங்களில் போலீசார் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டனர். அரசு பேருந்துகள், தனியார் வாகனத்திலும் வெடிகுண்டு பரிசோதனை, வெடிகுண்டு கருவி மற்றும் மோப்ப நாய் உடன் தீவிர சோதனை நடைபெற்றது. சோதனையின் போது சந்தேகமான வாகனங்கள் மற்றும் பொதுமக்களிடமிருந்து அடையாள ஆவணங்கள் பரிசீலித்து விசாரணை நடத்தப்பட்டது. இப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. காவல்துறைக்கு சோதனையின் போது பொதுமக்கள் ஒத்துழைப்பு வழங்கினர். News 21 செய்திகளுக்காக செய்தியாளர் ராஜாமணி.